அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி. அற்புதம், அற்புதம், அற்புதம். இன்று தீபம் அறக்கட்டளையின் நிர்வாகிகள் திரு பாரதி மற்றும் திருமதி பானு, திருமதி ஜானகி மற்றும் திரு ஜெயசேகர், திரு ராஜாராமன் மற்றும் திருமதி செல்வநாயகி, முப்பெரும் நிர்வாகிகளின் திருமண நன்னாள். என்ன புண்ணியம் செய்தோமோ, ஒரே நாளில் மூன்று நிர்வாகிகளுடைய திருமண நாளை நினைந்து வாழ்த்துவதற்கு வாய்ப்பு வழங்கிய அருட்பெரும் ஜோதி ஆண்டவருக்கு கோடான கோடி நன்றி. தீபம் அறக்கட்டளையின் வளர்ச்சிக்கு உடலாலும் உள்ளத்தாலும் உழைப்பாலும் தொடர்ந்து பேராதரவு தருகின்ற மூன்று நிர்வாகிகளையும் அவர்தம் குடும்பத்தையும் சந்ததிகளையும் தீபம் நிர்வாகம் வாழ்வாங்கு வாழ வாழ்த்துகிறது. நோய் நொடியின்றி பல்லாண்டு வாழ வாழ்த்துகிறது. நிறைவும் நிம்மதியும் பெற்று ஆனந்தமாக வாழ்த்துகிறது. இப்பிறவியின் நோக்கத்தை உணர்ந்து பேரின்ப பெருவாழ்வு வாழ வாழ்த்துகிறது. கிடைப்பதற்கு அரிய இந்த மனித தேகத்தை நாம் பெற்றிருக்கிறோம். அற்புதமான துணையை கடவுள் தந்திருக்கிறார், சந்ததிகளை கொடுத்திருக்கிறார். மனமகிழ்வோடு வாழ்ந்து எல்லையில்லா இறைவனுடைய செல்ல பிள்ளையாக, நல்ல பிள்ளையாக வளர்ந்து மலர்ந்து உயர்ந்து ஒளிர்ந்து வாழ எல்லாம் வல்ல ராமலிங்க சுவாமிகளை நினைந்து கண்களை மூடி இதோ காலை பொழுதில் வாழ்த்தக்கூடிய பெரும் பாக்கியத்தை கடவுள் தந்திருக்கிறார். நேரம் கிடைக்கும் போதெல்லாம் தர்மசாலைக்கு அருட்பெரும் ஜோதி ஆண்டவர் சத்தியமாக குடியிருக்கும் நமது ஞான சபைக்கு வந்திருந்து தொண்டு செய்து இறைவனுடைய அருளை அள்ளிச் செல்ல அன்போடு அழைக்கிறோம். இதுவரை வாழ்ந்த காலத்தை விட இனிவரும் காலம் மிகவும் சிறப்பாக இருக்க வேண்டும், செழிப்பாக இருக்க வேண்டும், வளமோடு இருக்க வேண்டும், நலமோடு இருக்க வேண்டும் என்று நினைந்து நினைந்து உணர்ந்து உணர்ந்து மகிழ்ந்து மகிழ்ந்து அன்பே நிறைந்து நிறைந்து வாழ்த்துகிறோம். வாழ்க தம்பதிகள். மீண்டும் ஒரு முறை பாரதி பானு அவர்களையும் ராஜாராம் செல்வநாயகி அவர்களையும் ஜானகி ஜெயசேகர் அவர்களையும் மனதார வாழ்த்தி மகிழ்கிறேன். தங்கள் தனிப்பட்ட வாழ்த்துக்களை நிர்வாகிகளுக்கு தனித்தனியாக செய்தியாகவோ குரல் பதிவாகவோ அல்லது வாழ்த்துக்களாகவோ அனுப்புவது அவரவர் உரிமை, அவரவர் கடமை, அவரவர் தனிப்பட்ட சுதந்திரம், அவரவர் தனிப்பட்ட விருப்பு. வாழ்த்துக்களுடன் திருவருட்பிரகாச வள்ளல் பெருமானாரின் வாழ்த்துக்குடல் வாழ்த்துக்களுடன் திருநிலைத்து, திரு என்ற கடவுள் உள்ளே நிறைந்து திருநிலைத்து நல் அருளொடும் அன்பொடும் சிறப்பொடும் செழித்து ஓங்க உருநிலைத்து மகிழ்வொடு வாழ்வுற உவந்து நின் அருள் செய்வாய். இருநிலத்தவர் இன்புறத் திருவருள் மன்றில் குரு நிலைத்த சர்க்குரு எனும் இறைவா நின் குறைகழல் பதம் போற்றி போற்றி. மீண்டும் ஒரு முறை திருமண நல்வாழ்த்துக்களை பதிவு செய்து மகிழும் தீபம் பாலா நிறுவன தலைவர், தீபம் அறக்கட்டளை, வேளச்சேரி, சென்னை. திருச்சிற்றம்பலம்.